அந்த தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்து, அதனால தான் நான் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். உள்ள ஆளே மாத்திருச்சுங்க. வெளியே தொழிலை மாத்தாதா? குடும்பத்தை மாத்தாதா? இந்த விதையின் வல்லமையை நம்ம பார்த்து முடிச்சிருவோம். விதை வேலை செய்யுது, விதைக்குள்ள வல்லமை இருக்குது அப்படின்றத நம்ம ஆழமாக நம்ப வேண்டும். சில வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதாவது ஒரு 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 விஷயத்தை எடுப்போம், எல்லாவற்றையும் ஒரே நாளில் காண்பிக்க முடியாது. ஒரு விஷயத்தை எடுப்போம். நம்ம ரட்சிக்கப்பட்டோம் இல்லையா? அப்போ எப்படி ரட்சிக்கப்பட்டோம் அந்த விஷயத்தை மாத்திரம் எடுத்துக்கொள்வோமே. அதில் எவ்வளோ வல்லமையாக வேலை நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். அந்த விதை வேலை செஞ்சிருக்குது. திருப்பவும் 1 தெசலோனிக்கேயர். ஏன்னா சில நேரங்களில் மற்றவங்க ரட்சிக்கப்படுறதான் பெரிய கஷ்டம் நாம் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த கஷ்டமான விஷயத்தை இந்த விதை வந்து ஈஸியாக செஞ்சுருக்குது. <laughs> ஆமே, இந்த விதை ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்குது. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது, பிரைஸ் லார்ட். பாருங்க, வசனத்தை கேட்கும் போது என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அப்பயே அது விதைக்கப்படுது. Praise Lord, ஆமென். இப்போ நீங்க நான் பேசினேன் இல்லையா, நீங்க இப்பொழுது இருக்கிற பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாவீர்கள். அவ்வளவுதான். அப்படியே ஏற்றுக்கிறணும். உங்க சம்பளத்துல 30 மடங்கு உயர்வு உண்டாகிறது, 60 மடங்கு உயர்வு உண்டாகிறது, 100 மடங்கு உயர்வு உண்டாகிறது. Praise the Lord, ஆமென். இப்போ வாசிப்போம் தொடர்ந்து. ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான், அது மெய்யாகவே விதைதான். ஆமென். தொடர்ந்து வாசிப்போம். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. உள்ள வேலை பார்க்குது. முதல்ல ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கை வந்து வெளியே இருக்கிறதை பொறுத்து அல்ல. ஊழியத்தின் நிலை வெளியே நமக்கு யார் இருக்காங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு, யார் வருவாங்க, யார் கேட்குறாங்க, வெளியே இல்லை நிலையை பொறுத்த கிடையாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் வெளியே ஆரம்பிக்கலை பெருக்கம் வந்து நம்மளோட வாழ்க்கையின் உயர்வு வெளியே நமக்கு வேலை கிடைக்குமா, நம்ம எங்கே கம்பெனிஸ் இருக்குது, எங்கே படிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், வெளியே ஆரம்பிக்கலை. அங்கே பார்க்கக்கூடாது, உள்ளே ஆரம்பிக்குது. அது வசனத்தில் ஆரம்பிக்குது. அந்த வசனம் வந்து அது மெய்யாகவே தேவ வசனம் தான். அது விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்யும். அங்கே தான் வேலையை ஆரம்பிக்குது முதல்ல. அங்கிருந்து தான் வெளியே வியாபிக்கிறது. நான் காண்பிக்கிறேன். இப்போ அப்ப விதை வேலை செய்யுது, அது விசுவாசிக்கிற உங்களுக்குள்ள பலனும் செய்கிறது. வாசிப்போம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 1:23 வாசிக்கிறேன். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான. பாருங்க, இந்த விதை எப்படிப்பட்ட விதை? ஜீவ விதை. வாசிப்போம். ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. பாவியா கடந்தேன் நானு, தேவனுக்கு சத்துருவா கடந்தேன் நானு, துன்மார்க்கனா இருந்தேன், மரித்தவனா இருந்தேன், தேவனுடைய காரியம் எதுவுமே எனக்கு புரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னை நோக்கி சுவிசேஷமாகிய சத்திய வசனம் சொல்லப்பட்டது. அதை நான் கேட்டேன், அதை நான் விசுவாசிச்சேன், அது எனக்குள்ள விழுந்துச்சு. அது ஒன்று செய்து, அது வந்து அழிவுள்ள வித்து கிடையாது, அது ஜீவ வித்து, அது என்னென்றைக்கு நிற்கிற வித்து, அந்த தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்து. அதனால தான் நான் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. உள்ள ஆளே மாத்திருச்சுங்க. வெளியே தொழிலை மாத்தாதா? குடும்பத்தை மாத்தாதா? அந்த வித்துக்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது. ஊழியத்தை மாத்தாதா? மாத்திரும். புறாவசியத்தை மாத்தாதா? கண்டிப்பாக மாற்றும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தான் விதையாக இருக்குது. அந்த வார்த்தை தேவன் ஒன்று. வசனத்தை உள்ளே போடுறோம்னா தேவனே உள்ளே போட்டிருக்குன்னு அர்த்தம். வசனம் வேலை செய்யுது, தேவனே வேலை செய்கிறார் உள்ள. ஆமேன். இப்போ தொடர்ந்து வாசிப்போம். ஒரு ஆள் எப்படி ரட்சிக்கப்படுறான்னு கேட்டீங்கன்னா, எபேசியர் 1:13 போட்டிருக்குது. நீங்களும் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னா, சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது அப்படின்னு போட்டிருக்கு எபேசியர் 1:13. எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாராவது ரட்சிக்கப்பட்டவங்க, நேத்து நான் சபையில் கேட்டேன், யாரெல்லாம் இயேசுவை பார்த்துருக்கீங்கன்னு கேட்டேன். ரட்சிக்கப்படும் போது யாரும் பார்க்கல, ஆனால் ரட்சிக்கப்பட்டுட்டோம். இயேசுவை கிட்ட கண்ணால் பார்த்ததே கிடையாது. எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? விதை, தேவனுடைய வசனம், சுவிசேஷமாகிய சத்திய வசனம். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு சுவிசேஷ வசனத்தை சொல்கிறது எவ்வளோ முக்கியம் யோசித்து பாருங்களேன். ஒருவேளை இன்னைக்கு அது வந்து விளைச்சலை, இன்னைக்கு என்றைக்குமே விதைச்சா உடனே அறுவடை வராது. ஒருவேளை இவங்களாம் ரட்சிக்கப்படுவாங்களா, எத்தனை முறை தான் சொல்கிறது, எத்தனை கூட்டத்தை தான் கூட்டு போகிறது அப்படின்னு சோர்ந்து போயிருப்பீங்க. நான் சொல்கிறேன், அந்த விதை வந்து டார்மன் மூடில் கிடக்குது, அங்கே உள்ளே இருக்குது, செத்துறல, கண்டிப்பாக முளைக்கும். Praise the Lord. ரட்சிப்பு உண்டாகும். ஆமென்.